இன்றைக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்திருந்தவர். இதுல மயிலட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கான அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டு வைத்திருக்குது. யாழ்ப்பாணத்துல புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டிருக்குது. அதே போல மண்டதீவு பகுதியில புதிய சர்வதேச விளையாட்டரங்குக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வும் இடம்பெற்றிருக்குது. இந்த சந்தர்ப்பத்துல நாங்கள் பாராட்ட வேண்டிய பல சம்பவங்கள் அரங்கேறி இருக்குது. உண்மையிலேயே இவ்வளவு காலம் எப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் நடந்தா நல்லம் என்று சொல்லி யோசிச்சு கொண்டிருந்தோமோ அப்படிப்பட்ட பல சம்பவங்கள் இன்றைக்கு அரங்கேறி இருக்குது. அதே போல நேற்றைக்கு முன்தினம் இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்ட இந்த 6 பாதாள உலக குழு உறுப்பினர்கள்ட்டையுமே முதற்கட்ட வாக்குமூலங்கள் பெறப்பட்டிருக்குது. இதுல இந்த இஷாரா சிவந்தி இப்ப எங்க, இவர்களுக்கு எப்படி இந்த துப்பாக்கிகள் எல்லாமே கிடைக்குது, இதற்கு பின்னணியில ஒரு tamil அரசியல் தலைமையும் தொடர்பட்டிருக்கிறதாக பல விடயங்கள் இன்றைக்கு வெளியாக இருக்குதாக. இவையெல்லாம் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, நேற்றைக்கு முன்தினம் இந்த கெகல்பத்திர பத்மே கொமாண்டோ ஷலிந்து என்று சொல்லப்படுகிற 6 மிக முக்கியமான பாதாள உலக குழு உறுப்பினர்கள் இந்தோனேசியாவிலிருந்து அழைத்து வரப்பட்டவர்கள். இவர்கள்ட்ட இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு திணைக்களம் தங்களுடைய முதற்கட்ட விசாரணையை முடிச்சிருக்குது. இதிலிருந்து பல அதிர்ச்சிகரமான விடயங்கள் தெரிய வந்திருக்குது. அதுல முதலாவது இந்த இஷாரா சிவந்தி இப்ப எங்க, அதாவது இந்த நீதிமன்ற வளாகத்துக்கு வைத்து கணேமுல்ல சஞ்சீவ சுட்டு படுகொலை செய்து போட்டு இந்த இஷாரா சிவந்தி தலைமறைவாக இருந்தவா. அதற்கு பிறகு இன்று வரைக்கும் இவர் கைது செய்யப்படாம 2 தனிப்படைகள் அமைத்து தேடுதல் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுது. இப்படிப்பட்ட நிலையில நேற்றைய தினம் இந்த கெகல்பத்திர பத்மே என்ன சொல்லியிருக்கிறார்னு சொன்னா, இந்த கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை செய்யப்பட்ட அன்றைய தினமே இந்த இஷாரா செவ்வந்தி இலங்கையிலிருந்து விமானம் மூலமாக துபாய்க்கு சென்று விட்டா இது 100% உறுதி. ஆனா இப்ப அவ அங்க இருக்கிறான்னு சொல்லி தெரியாது, அவ அன்றைய தினமே துபாய்க்கு சென்றது எனக்கு தெரியும் என்று சொல்லி இந்த கெகல்பத்திர பத்மே சொல்லி இருக்கிறார். உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம் என்னன்னு சொன்னா, இன்று வரைக்கும் மலேசியாவில இருந்து, துபாயில இருந்து, இந்தியாவில இருந்து இலங்கையிலையும் பலதரப்பட்ட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்குது. இதற்காக 2 தனிப்படைகள் வேறு அமைக்கப்பட்டிருக்குது. ஆனா இந்த இஷாரா செவ்வந்தி பற்றி எந்த ஒரு தகவலுமே கிடைக்கல. இப்படிப்பட்ட நிலையில தான் அவ அன்றைய தினமே நாட்டை விட்டு வெளியேறிட்டான்னு சொல்லி இந்த கெகல்பத்திர பத்மே சொல்லி இருக்கிறார். அதே போலதான் இவர்கள் இலங்கையிலிருந்து வெளியேறி எந்தெந்த நாடுகளில் இருந்தவர்கள் இவர்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்தது என்று சொல்லி கேட்டதற்கு, அதற்கு நாங்கள் இலங்கையிலிருந்து வெளியேறதுக்கு இங்க இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் தான் உதவி செய்தவர்கள், அவர்கள் எங்கள்கிட்ட பணத்தை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு இந்த உதவியை செஞ்சவர்கள். அது மட்டுமல்லாம இதுவரைக்கும் நாங்கள் 20 நாடுகள்ல தங்கி இருக்கிறோம். அதுல இறுதியாக தேர்ந்தெடுத்த நாடு தான் இந்த இந்தோனேசியா. இலங்கையை விட மிகப்பெரிய சனத்தொகை கொண்ட நாடுன்றதால எங்களை கண்டுபிடிக்கிறது கடினம் என்று சொல்லி நாங்கள் யோசிச்சிருந்தாங்க. இருந்தாலும் எங்களை கைது செய்யறதுக்கு ஒரு அதிகாரி இந்தோனேசியாவுடைய விமான நிலையத்தில் வந்து இறங்கினது எங்களுக்கு ரகசிய தகவல்கள் மூலம் கிடைத்தது. அதன் அடிப்படையில் நாங்கள் உடனடியாகவே தங்கியிருந்த இடத்தை விட்டு இன்னும் ஒரு விடுதிக்கு சென்றிருந்த நாங்கள்.
இருந்தாலும் இந்த புலனாய்வுத்துறையால் நாங்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறோம். ஒரு 2 நாட்கள் பிந்திருந்தா அதற்கு பிறகு எங்களை நீங்கள் பிடித்திருக்கவே முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஏனென்று சொன்னா அதற்கு பிறகு நாங்கள் இந்தோனேசியாவில் இருந்து துருக்கிக்கு போறதுக்கான சகல வேலைப்பாடுகளையும் முடித்திருந்த நாங்கள் துருக்கிக்கு பயணமாக இருப்போம், அதற்கு பிறகு நீங்கள் எங்களை பிடித்திருக்கவே முடியாது என்று சொல்லி இந்த கெகல் பத்திர பத்மியை சொல்லியிருக்கிறார். அதே போலதான் கடந்த மாதம் வவுனியாவில் வைத்து இந்த T56 ரக துப்பாக்கி 9mm pistol கிரனைட்டுகளோட 2 இளைஞர்கள் கைது செய்யப்பட்டவர்கள். இவர்களுக்கும் இந்த பாதாள உலக குழு, அதாவது இந்த கெகல் பத்ர பத்மே இந்த கொமாண்டோ ஷலிந்துவினுடைய குழு நடத்தக்கூடிய துப்பாக்கி சூட்டு கும்பலுக்கும் இடையில நெருங்கின தொடர்பு இருக்கிறது கண்டுபிடிக்கப்பட்டிருக்குது. சொல்ல போனா இவர்கள் தான் அவர்களுக்கு ஆயுதங்களை வழங்குறதாக இப்ப இலங்கையினுடைய போலீஸ் தரப்பு குற்றம் சாட்டி இருக்குது. இதற்கு பின்னணியில இலங்கையினுடைய ஒரு மிக முக்கியமான tamil அரசியல் தலைமை இருக்கிறதாகவும் அவர் வவுனியாவை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு நபர் என்று சொல்லியும் இன்றைக்கு போலீசினுடைய சிரேஷ்ட ஊடக பேச்சாளர் சொல்லியிருக்கிறார். ஆக இது தொடர்பில் யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், எப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் வெளிவரப் போகுதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு ஒரு உத்தியோகபூர்வ பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதுல முதலாவதாக மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்துக்கான அபிவிருத்தி பணிகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. இங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர் உரையாற்றியிருந்தவர். இதுல மிக பிரதானமான 2 விடயங்கள் பேசுபொருளாக இருந்தது. அதுல முதலாவது இந்த செம்மணி. என்ன சொல்லியிருந்தவர் சொன்னா, இப்ப இந்த செம்மணியில நடைபெற அகழ்வு பணி என்றது எந்த காலத்திலையும் இடைநிறுத்தப்படாது, அது தொடர்ச்சியாக இடம்பெறும், இது சார்ந்த நீதியான விசாரணைகள் நடைபெறும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லியிருக்கார். அதாவது கிட்டத்தட்ட 200வது எண்புக்கூடுகளை இந்த செம்மணி மனித புதைகுழியிலிருந்து மீட்டிருக்கிறார்கள். இது தொடர்பில் யார் என்ன சொன்னாலும் எந்த தரப்பு தடை விதிச்சாலும் இதுல ஒரு நேர்த்தியான நீதியான விசாரணை இடம்பெறும் என்று சொல்லி இன்றைக்கு ஒரு வாக்குமூலம் வழங்கப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாவது விடயம் இந்த கச்சதீவு விவகாரம். அதாவது அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இந்த கச்சதீவை நாங்கள் இலங்கையிலிருந்து மீட்போம் என்று சொல்லி ஒரு விடயத்தை பேசுபொருளாக்கி இருந்தவர். இதற்கு இலங்கையினுடைய பாதுகாப்பு அமைச்சு பதிலளிச்சிருந்தது. அதே போல இன்றைக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொல்லியிருக்காரு என்று சொன்னா, இந்த கச்சதீவு விவகாரத்துல நான் எந்த செல்வாக்குக்கும் அடிபணிய மாட்டேன், அது எவ்வளவு பெரிய நபராக இருந்தாலும் அவர்கள் என்ன திட்டத்தை கொண்டு வந்தாலும் இந்த கச்சதீவை விட்டு கொடுக்க மாட்டோம், அதை பாதுகாக்கிறதுக்கான முழு நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா சொல்லி இருக்கிறார். உண்மையிலேயே இந்த கச்சதீவு விவகாரம் எதிர்காலத்தில் ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்க போகுதுன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்படி இந்த மயிலிட்டி துறைமுகத்துக்கு பிறகு அடுத்ததாக யாழ்ப்பாணத்துல ஒரு புதிய கடவுச்சீட்டு அலுவலகம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவால் திறந்து வைக்கப்பட்டது. இங்க நடைபெற்றிருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் இன்றைக்கு மிகப்பெரிய பாராட்டுக்குள்ளாகி இருக்குது. என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, இன்றைக்கு அந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த பெயர் பலகையில இலங்கை சனநாயக சோசலிச குடியரசின் பொதுமக்கள் நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகம் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 1ஆம் திகதி மாண்புமிகு சனாதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி மிகவும் நேர்த்தியான வார்த்தை கட்டமைப்பில் இடம்பெற்றிருக்குது. இதுல கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம், இந்த tamil மொழிக்கு இங்க முதன்மை கொடுக்கப்பட்டிருக்குது. எனக்கு தெரிந்து இதுவரை காலமும் எந்த ஒரு பெயர் பலகைகள்லையுமே இப்படி tamil மொழிக்கு முதன்மைத்துவம் கொடுக்கவே இல்லை. அதே போல இவ்வளவு காலமும் ஜனாதிபதியால அன்பளிப்பாக வழங்கப்பட்டது, ஜனாதிபதியால கொடையாக வழங்கப்பட்டது என்று சொல்லி சொல்லப்பட்ட இடங்கள் எல்லாமே இன்றைக்கு மக்களினுடைய நிதியை பயன்படுத்தி என்று சொல்லி மிக முக்கியமான வார்த்தை ஒன்று பயன்படுத்தப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த விடயம். மக்களுடைய நிதி மக்களுக்கு என்ற அடிப்படையில் இந்த வார்த்தை பிரயோகம் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இவ்வளவு காலம் எங்களுக்கு பழக்கப்பட்டது, ஒரு பெயர் பலகை இருக்குதுன்னு சொன்னா அதை திறந்து வைக்கிற ஜனாதிபதியினுடைய பெயர் மிகப்பெரிய எழுத்துக்களால பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனா இந்த முறை அந்த பெயர் பலகையில ஜனாதிபதியினுடைய பெயரும் குறிப்பிடையில அதிமேதகு போன்ற விழிப்பு சொற்களும் பயன்படுத்தப்படையில வெறுமனவே மாண்புமிகு என்று சொல்கிற சாதாரண சொல்லு பயன்படுத்தி மாண்புமிகு ஜனாதிபதி அவர்களால் திறந்து வைக்கப்பட்டிருக்குது என்று சொல்லி சாதாரணமான ஒரு விடயமாக அமைஞ்சிருக்குது. உண்மையிலேயே இன்றைக்கு இந்த பெயர் பலகையினுடைய விவகாரம் என்றது இன்றைக்கு சமூக வலைதளத்துல பலருடைய பாராட்ட பெற்றுக் கொண்டிருக்குது. இது வெறுமனவே இந்த கல்வெட்டுல மட்டும் இல்லாம அந்த கடவுச்சீட்டு அலுவலகத்தில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சகல பெயர் பலகைகளுமே இப்படி tamil மொழிக்கு முதலிடம் கொடுத்தும் மிக நேர்த்தியான வார்த்தை பிரயோகங்களும் பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதே போலதான் இதற்கு பிறகு யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் அமைய பெற்றிருக்கக்கூடிய இந்த புதிய சர்வதேச விளையாட்டு மைதானத்துக்கான அடிக்கல் நாட்டு நிகழ்வுல கலந்து கொண்டவர். இங்க மிகப்பெரிய அம்சங்களோட ஒரு சர்வதேச துடுப்பாட்ட மைதானம் வரப்போகுது. வெறுமனவே துடுப்பாட்ட மைதானம் மட்டும் இல்லாம அங்க காற்பந்துக்கான மைதானம், உடற்பயிற்சி கூடம், கடல் பார்வை இருக்கக்கூடிய உணவு விடுதிகள், புதிய பல்பொருள் அங்காடிகள் என்று சொல்லி பல விடயங்களோட இந்த சர்வதேச விளையாட்டு நகரம் அமைக்கப்பட போகுது. இதற்கான அடிக்கல் நாட்டை இன்றைக்கு ஜனாதிபதி anurakumaradissanayake மேற்கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே இந்த எல்லா நிகழ்வுகளையுமே கூர்ந்து கவனிக்கப்பட்ட இன்னும் ஒரு விடயம், இந்த சகல நிகழ்வுகளுமே எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாம நடைபெற்றிருக்குது. இதுவும் இன்றைக்கு மிகப்பெரிய பாராட்ட பெற்றிருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பலருக்கு நாங்கள் அனுரகுமாரனுடைய புகழ் பாடுறது போல இருக்கும். ஆனா உண்மையிலேயே ஒரு சில நல்ல விடயத்தை பாராட்ட வேண்டிய கடப்பாடு எங்களுக்கு இருக்கிறதுன்றதால தான் இந்த விடயங்களை சொல்லிக் கொள்றோம். உண்மையிலேயே இதுவரைக்கும் எந்த ஒரு அரசாங்கமும் இப்படி தமிழுக்கான முதன்மை இடத்தை கொடுத்ததோ இல்லை, இந்த செலவுகள் செய்யப்படாத நிகழ்வுகளை நடத்தினதோ, அது மட்டுமல்லாம இந்த பெயர் குறிப்பிடப்படாத ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்ததோ கிடையாது. ஆனா இந்த அரசாங்கம் அதை செஞ்சிருக்குது என்ற அடிப்படையில தான் இந்த விடயத்தை இன்றைக்கு ஒரு காணொலியாகவே பதிவு செய்திருக்கிறேன். இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த மாற்றங்கள் என்றது இலங்கையினுடைய அரசியல் பரப்பையும் சரி சமூகத்தையும் சரி எப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு போக போகுதுன்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி.